Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல நம்மளோட பூர்வியை தான் காட்டுறாங்க. ஒரு சின்ன பையன் வந்து மாடியிலேருந்து கீழே விழ போவான். ஸோ அவனை வந்து இவன் நாகினியா மாறி காப்பாத்திருப்பா. ஆனா அவ ஒரு நாகினிங்கிற விஷயம் அவளுக்கு இன்னும் தெரியாது. அந்த சீனை அப்படியே கட் பண்ணா இங்க வந்து நம்ம அனந்தாவை தான் காட்டுறாங்க. அவளோட பாய் ஃப்ரெண்டோட தம்பிக்காரன் என்ன பண்றான், இவகிட்ட பேசுறதுக்கு வரான். ஹாய் அண்ணி, எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். உடனே இவளுக்கு ஒண்ணுமே புரியல, என்ன அண்ணியா அப்படின்னு கேட்குறான். ஆமா, நீங்க வந்து என்னோட அண்ணனை காதலிக்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு அழகான பொண்ணா வந்து தான் எங்க வீட்டுக்கு வந்து என்னோட அண்ணன் வந்து மனைவியா கூட்டு வர போறான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு வந்து ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா, அவளுக்கு எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல, நீங்க எனக்கு சொல்லி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவகிட்ட வந்து பேசிட்டு இருக்கான். அப்பதான் அவளும் வந்து இவனுக்கு ஹெல்ப் பண்ற விதமா வந்து இப்படிலாம் மெசேஜ் பண்ணணும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து அந்த ஃப்ராடு பையனும் பார்த்துட்டு தான் இருக்கான், ஒரு மாதிரி வில்லத்தனமா சிரிச்சுக்கிட்டு. அதோட அங்க அந்த பரிணீத், அதாவது அந்த வில்லங்காரர் இருக்கான அவனை தான் காட்டுறாங்க. அவன் வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கானா. அப்ப வந்து அவனோட செக்யூரிட்டி கால் பண்ணி இந்த மாதிரி சார் ஆஃபீஸ்க்கு கீழே அண்டர் கிரவுண்ட்ல வந்து போற லிஃப்ட்ல வந்து யாரோ போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அது வந்து ஆன்லயே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். இதை கேட்டா அவனுக்கு பயங்கரமா கோவம் வர உடனே தன்னோட ஃப்ரெண்டுகிட்ட வந்து கத்திட்டு இருக்கான். டேய், உன்னை தானடா வந்து நான் பாத்துக்க சொல்லி நான் அனுப்புனேன், நீ தானே லாஸ்ட் வந்த, நீ வரும்போது லாக் பண்ணிட்டு வரமாட்டியா, இப்ப யார் அந்த இடத்துக்கு போனான்னு தெரியலையே, அந்த ஆஃபீஸ்க்கு கீழே தானே நம்ம வந்து அந்த டிராகனை ஒளிச்சு வச்சிருக்கோம், இப்ப இந்த விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காரு. உடனே அவனோட ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்கான், அப்பெல்லாம் எதுவும் நடக்காது, நீ ஒன்னும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து அந்த வயசான நாகினியும் இளமையான நாகினியும் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு வில்லன்களும் என்ன பேசிட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்குள்ள உணர்த்துவம் வந்ததுனால அவங்க அந்த இடத்தை விட்டு எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்க அந்த ஃப்ராடு பையன் இருக்கான அவனோட சித்திக்காரி கூடயே வந்து ரொம்ப ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு அவகிட்ட தப்பு தப்பா நடந்துட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே பக்கத்துல இருந்து நம்மளோட பூர்வியும் பாத்துடுறான். அவளுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. இந்த ஆளு வந்து நம்ம அக்காவோட பாய் ஃப்ரெண்டு தானே, அவளை ஏமாத்திட்டு இங்க வேற ஒரு பொண்ணு கூட இப்படி கேவலமா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயங்கரமா ஷாக் ஆறா. உடனே அவனை பின்தொடர்ந்து போறா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவன் தனியா மாட்டின உடனே உடனே அவன் கிட்ட போய் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறான். உங்களுக்கு வந்து எப்படி வந்து இந்த மாதிரிலாம் பண்ண மனசு வருது, நீங்க என்னோட அக்காவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு தானே சொன்னீங்க, அவளை தானே காதலிச்சிங்க, அப்படி இருக்கும்போது அவளை ஏமாத்துற மாதிரி இன்னொன்னு பக்கம் வேற யார்கிட்டையும் இவ்வளவு ஃப்ளோட் பண்ணிட்டு அவங்க கிட்ட ரொம்ப தப்பு தப்பா நடந்துட்டு இருக்கீங்களே, இது நல்லதா இருக்கா உங்களுக்கு, எதுக்கு இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டா, ஆமாடி அப்படிதான் பண்ணுவேன், உன்னால என்ன பண்ண முடியும், ஒன்னும் பண்ண முடியாது, புரியுதா, ஃபர்ஸ்ட் இங்க இருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தள்ளி விட்டுட்டு போயிடுவான். அப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு அனந்தா வந்துட்டு, ஏ என்னடி ஆச்சு, எதுக்கு விழுந்த, தடுமாறி விழுந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்பதான் அவ அழுதுட்டே சொல்றா, அக்கா உன்னோட பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவன் வந்து உன்னை ஏமாத்துறான், இவ்வளவு நாள் நீ அவனை நம்பிட்டு இருந்த, அவனை நம்பி நீ பிரெக்னென்ட்டாவும் ஆயிட்ட, ஆனா அவன் என்னன்னா வேற ஒரு பொண்ணு கூட தப்பு தப்பா நடந்துட்டு இருக்காங்கா அப்படின்னு சொல்ல இவளுக்கு வந்து அதை தாங்கிக்கவே முடியல. என்ன உளற அப்படின்னு கேட்டா, ஆமாக்கா அந்த விஷயத்த நான் கண்ணால பாத்துட்டேன், எதுக்கு இப்படி பண்ற, என் அக்காவை ஏமாத்துறேன்னு கேட்டா உடனே என்னை தள்ளி விட்டுட்டான் அப்படிங்கிற மாதிரி அவ எல்லா விஷயத்தையும் சொல்றா. உடனே வந்து இவளுக்கு வந்து நம்பவே முடியல. நீ ஃபர்ஸ்ட் அமைதியா இரு, நான் அவன்கிட்டயே போய் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூர்விய கையை பிடிச்சு கூட்டு போயிட்டு அவனோட பக்கத்துல வந்து நிறுத்துறா. இந்த பாரு என்னோட தங்கச்சி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கா, நீ வந்து என்னை ஏமாத்துற அப்படிங்கிற மாதிரி சொல்றா, வேற ஒரு பொண்ணு கூட நீ வந்து தப்பா நடந்துக்கிட்டியாமே, அப்படிலாம் இல்ல தானே, எனக்கு தெரியும், உன் மேல எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்கு, என்னன்னு சொல்லு, அவ முன்னாடி வந்து உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி நம்மளோட அனந்தாவும் ரொம்ப அப்பாவியா வந்து கேட்டுட்டு இருக்கா. உடனே அந்த ஃப்ராடு பையன் சொல்றான், ஆமாடி உன் தங்கச்சி சொல்றது எல்லாமே உண்மைதான், ஆமா நான் வேற ஒரு பொண்ணு கூட தான் அஃபேர்ல இருக்கேன், வேற யாரும் கிடையாது, என்னோட சித்திக்காரி கூட தான் நான் அஃபேர்ல இருக்கேன், உன்னால என்ன பண்ண முடியும், ஒன்னும் பண்ண முடியாது, இந்த பாரு உன் கூட ஒண்ணு மண்ணா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உன் கூட வந்து நான் வந்து அப்படிலாம் நடந்துக்கிட்டேன், இப்பதான் நமக்குள்ள எல்லாம் முடிஞ்சிச்சுல, இனிமே நீ யாரோ நான் யாரோ, அதனால உன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திமிரா பேசுறான். இவளுக்கு பயங்கரமா கோவம் வருது. உடனே கன்னத்துல அடிக்கிறதுக்கு போறா. அப்ப கரெக்டா நம்மளோட ஹீரோ ஆர்யா வந்துடுறான். உடனே அவளை வந்து தடுத்துட்டு, உங்க ரெண்டு பேருக்கு என்ன பைத்தியமா, என்னாச்சு இங்க, என்ன நடக்குது அப்படின்னு கேட்க, அப்ப உடனே அனந்தா வந்து அழுதுகிட்டே சொல்றா, சார் உங்களுக்கு தெரியுமா, இவன் வந்து என்னை காதலிக்கிற மாதிரி ஏமாத்திட்டான், இப்ப நான் பிரெக்னெண்டா இருக்கேன், இப்ப வந்து என்னை கழட்டி விட பாக்குறான் அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டே சொல்றா. உடனே இதை கேட்ட ஆர்யாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. உடனே அவனோட சட்டையை பிடிச்சு கேட்டுட்டு இருக்கான், உனக்கு எவ்வளவு திமிருடா, உன்னை போய் என்னோட தம்பின்னு சொல்ல எனக்கு அசிங்கமா இருக்கு, நீ அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் பண்றா. அண்ணா நீ அவ சொல்றதெல்லாம் நம்புறியா, அவ வந்து ஃபேக்கா நடிக்கிறானா, அவ பொய் சொல்றானா அப்படின்னு சொன்னா எனக்கு தெரியும், அனந்தா வந்து இத்தனை நாள் நம்மளோட ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கா, அவளோட கேரக்டர் பத்தியும் எனக்கு தெரியும், உன்னோட கேரக்டர் பத்தியும் எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நீ எதுவுமே பேசக்கூடாது, நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கணும், இதுதான் என்னோட வார்னிங் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கண்டிஷனலா பேசிட்டு இருக்கான். அப்ப பார்த்தா அந்த ஃப்ராடு பையனோட அப்பங்கார இருக்கான அந்த பரிணிதா, அவனும் வந்துடுறான். உடனே அவன் கிட்ட போயிட்டு, அப்பா அப்பா அந்த அண்ணன் இருக்கார்ல, அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் நம்பிட்டு இருக்காருப்பா, அந்த பொண்ணு இருக்கார்ல அவ வந்து சரியான பிளே கேர்ள்பா, எல்லாத்துட்டையும் வந்து லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருப்பா, நான் வேற பணக்காரனா இருக்கேனா, உடனே வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி மாட்டிட்டு இருக்காப்பா, இதையும் அந்த அண்ணன் நம்பிட்டு இருக்கான்ப்பா அப்படிங்கிற மாதிரி போய் சொல்ல, உடனே வந்து அனந்தா சொல்றா, ஐயோ அங்கிள் அவர் சொல்றதெல்லாம் நீங்க நம்பாதீங்க, அவர் பொய் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டே சொல்றா. அப்பதான் வந்து அந்த ஃப்ராடு பையனோட தம்பி இருக்கான அந்த சோடா புட்டி போட்டவன், அவன் என்னன்னா, ஆமாப்பா அவங்க வந்து தப்பான பொண்ணு தான், வேணா என்னோட போனை பாருங்க, என்கிட்ட கூட இவங்க வந்து தப்பு தப்பா மெசேஜ் பண்ணி என்கிட்ட ஃப்ளோட் பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி போன்ல வந்து மெசேஜஸ் எல்லாம் காட்டுறான். அப்பதான் நமக்கு காட்டுறாங்க இந்த பையன் வந்து அதனாலதான் வந்து அனந்தாட்ட வந்து எனக்கு வந்து லவ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எப்படி வந்து பொண்ணுங்கள்ட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணியிருப்பான்ல. ஸோ அது வந்து இவளை மாட்ட வைக்கணும், இவளுக்கு வந்து ஒரு ஆதாரத்தை வந்து திசை திருப்பணுங்கிறதுக்காக தான் இப்படிலாம் பண்ணியிருப்பானுங்க போல.
உடனே வந்து அந்த பரிணித்துக்கு பயங்கரமா கோவம் வருது. எவ்வளவு திமிரு, என்னோட பசங்களை நீ வந்து மயக்க பாக்குறியா, இந்த மாதிரி பொண்ணுங்களை எல்லாம் நிக்க வச்சு சொல்லணும், ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து ஓடி போயிடு, இல்லைன்னா போலீஸ்ட்ட புடிச்சு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்கான். உடனே அனந்தாக்கு பயங்கரமா கோவம் வருது. உங்களோட கேவலமான பசங்களை பெத்து வச்சுட்டு இன்னும் எத்தனை பேரோட வாழ்க்கையை அழிக்க பாக்குறீங்க, நீங்க என்ன சொல்றது, நான் நாளைக்கு நியூஸ் சேனல்ல உங்களோட குடும்பத்தை பத்தி நான் கிளி கிளின்னு கிழிக்க தான் போறேன், உங்களோட பையன் இருக்கானே இந்த ஃப்ராடு, அவனை பத்தியும் எல்லா உண்மையும் சொல்ல தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு அங்க இருந்து போறான். இதெல்லாம் பாக்குற அந்த பரிணியத்துக்கு பயங்கரமா கோவம் வருது. அவளோட கர்ச்சீஃப் வந்து கீழே விழுந்திருக்கும். உடனே அந்த கர்ச்சீஃபை வந்து ரூமுக்கு எடுத்துட்டு போறான். அங்க பார்த்தா ஒரு ஓநாய் இருக்கு. அதை வந்து அவன் வளர்த்துட்டு இருக்கான் போல. அதை வந்து மோப்பு பிடிக்க சொல்லி அவளை போய் கொலை பண்ணிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வைக்கிறான். அந்த ஓநாயும் மோப்பு பிடிச்சு பூர்வி அனந்தா இருக்கிற வீட்டுக்கே வந்து நிக்குது. அப்ப வந்து அந்த அனந்தாவோட தம்பி இருக்கான்ல, அவன் வந்து தூரத்துல இருந்து பாக்குறான். என்னடா இது, இந்த நாய் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, இதை போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அக்கா கிட்ட பேசுறதுக்கு வந்து கதவை தட்டுறான். அப்போ வந்து பூர்வி தான் கதவை திறக்கிறா. உன்கிட்ட யார் பேசுவா அக்கா, வெளியில ஒரு நாய் இருக்கு, அது ரொம்ப வந்து டிஃப்ரெண்டா இருக்கு, அதுக்கு போய் நான் சோறு வைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வெளியில போறான். இந்தா இந்தா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சாப்பாடு கொடுக்க போறான். கடைசியில பார்த்தா அது ஓநாய்ங்கிறது அவனுக்கு தெரிஞ்சது. உடனே பயந்து கத்துறான். அது வந்து அவனை பயங்கரமா தாக்க ஆரம்பிக்குது. அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். அப்பதான் கரெக்டா வந்து அனந்தாவும் பூர்வியும் அங்க வந்துடுறாங்க. உடனே அந்த ஓநாய் வந்து இவங்க ரெண்டு பேரையும் பார்த்த உடனே இவங்களை வந்து பழிவாங்க தானே அது வந்திருக்கும். உடனே அவங்க பின்னாடியே வந்து அப்படியே துரத்திட்டு ஓடுது. இவங்க ரெண்டு பேரும் வேகமா ஓடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அனந்தா வந்து கால் தடுமாறி ஒரு புதற்குள்ள போய் விழுந்துருவாளா. அதை வந்து பூர்வி கவனிச்சிருவா. நல்லதுதான் அக்கா அங்கேயே இருக்கட்டும், நம்ம போலாம், நம்ம பின்னாடி அந்த ஓநாய் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவ வேகமா ஓடிட்டு இருக்கா. அந்த ஓநாயும் இவளை வந்து ஹை ஸ்பீட்ல துரத்தி வந்துட்டு இருக்கு. இவ வேகமா ஓடும்போது கரெக்டா மலை உச்சிக்கு போயிடுவான். அதுக்கப்புறம் வந்து வழியே இல்லை, தடுமாறி கீழே விழுந்தா ஒரு எலும்பு கூட சிக்காது. அந்த மாதிரி இடத்துல மாட்டிக்கிறான். அந்த ஓநாய் இவளை நெருங்கி வருது, வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு வேகமா அந்த மலை உச்சிலேருந்து கீழே விழுவா. அப்பதான் வந்து இந்த ரெண்டு நாகினிகளும் பேசிட்டு இருக்காங்க. நம்மளோட அனந்த நாகினிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது, அவங்க வந்து உண்மையான நாகினியா உருவெடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இங்க அப்படியே பூர்வியை காட்டுறாங்க. அவ மலை உச்சிலேருந்து கீழே விழுந்திருப்பா. அவளுக்கு ஏதோ அடிபட்டிருக்காது. ஆனா அவ அப்படியே படுத்த படுக்கையா இருப்பா. அப்ப அவளோட உடம்பு முழுக்க நிறைய பாம்புகள் வந்து நெளிய ஆரம்பிச்சு அவளை கொத்திடுது. அவளோட உடம்பு ஃபுல்லாவே வந்து ரத்தமா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவ அப்படியே எந்திரிச்சு நிக்கிறா. அவளுக்கு ஒரு புதுவிதமான சக்தி வந்த மாதிரி இருக்கு. அப்ப அந்த ஓனா இவளை மறுபடியும் பின்தொடர்ந்து வந்து அவளை பயங்கரமா தாக்க பாக்குது. நம்மளோட பூர்வியும் வந்து கொஞ்சம் கூட சளைச்சவ இல்லைல்ல. ஸோ அதனால வந்து அவளை பயங்கரமா எதிர்க்கிறா. ரெண்டு பேருக்கும் பயங்கரமான ஒரு யுத்தமே நடந்துட்டு இருக்கு. இதோட இந்த எபிசோடு முடிஞ்சிச்சு. நம்மளோட அனந்த நாகினி வந்து அந்த ஓநாயிட்டேருந்து எப்படி வந்து தப்பிக்க போறா அப்படிங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட் வீக் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் சாட்டர்டே சண்டே தான் இந்த எபிசோடு வந்து நெக்ஸ்ட் எபிசோட்லாம் போடுவாங்க. ஸோ அப்போ பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள்.